பக்தர் ஒருவர் பகவான் ரமண மகரிஷியிடம் வந்து, நான் ராமநாமம் ஜபிக்கிறேன், எவ்வளவு தடவை ஜபிக்க வேண்டும் என்று வினவினார். அதற்கு பகவான், ஜபிக்கிறோம் என்ற உணர்வு மறையும் வரை ஜபித்து கொண்டு இருக்க வேண்டும். துக்காராம் ராமநாமத்தை ஓயாமல் எப்போதும் உச்சரித்து கொண்டிருப்பார். ஒரு நாள் மலம் கழிக்கும் போது இடைவிடாமல் உச்சரித்து கொண்டிருந்தார். அப்போது அவ்வழியே வந்த பண்டிதர் ஆத்திரத்துடன் துக்காராமிடம், மலம் கழிக்கும் போது புனித நாமத்தை ஜபிப்பதை உடனே நிறுத்து என்றார். துக்காராம் உடனே வாயை மூடிக்கொண்டார். அவ்வளவுதான். துக்காராமின் உடலில் உள்ள ஒவ்வொரு மயிர்காலிலிருந்தும் ராம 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 என ஆயிரம் ஆயிரமாய் நாமங்கள் தானே ஒலிக்க ஆரம்பித்தன. பிரமித்து போன பண்டிதர் துக்காராமின் காலில் விழுந்து வணங்கி மன்னிப்பு வேண்டிக் கொண்டார். நம் முயற்சியின்றி மந்திரமானது தானே ஜபித்துக் கொள்கிறது. அதுவே சகஜ நிலை சித்தியும் ஆகும் என்று கூறினார் பகவான் ரமண மகரிஷி.